அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம ரெய்கி நெருப்பு மூலமாக சிகிச்சை அளிப்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். மனித உடல் வெறும் மாமிசம், எலும்பு, ரத்தம் மட்டுமல்ல, அதற்கு மேல் ஒரு அதிசயமான உயிராற்றல் ஓட்டமானது தொடர்ந்து பாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உயிராற்றல் தான் நம்மை ஆரோக்கியமாகவும் மனிதளவில் அமைதியாகவும் வைத்திருக்கிறது. இந்த ஆற்றல் குறையும் போதுதான் நோய்கள், வலி, மன அழுத்தம் இப்படி பல நோய்கள் ஏற்படுகிறது. இந்த உயிராற்றலை எளிதாக இயக்கி நம்மையும் மற்றவர்களையும் குணப்படுத்தும் ஒரு உலக புகழ்பெற்ற மருத்துவ கலைதான் ரேக்கி என்று சொல்லப்படுகிறது. பிரபஞ்ச சக்தியில் ரே என்பது பிரபஞ்ச சக்தியும் கி என்பது உயிர் சக்தியும் ஆகிய அண்டப்பண்ட தத்துவத்தில் உருவானதுதான் ரேக்கி. ஜப்பான் நாட்டில் மிகாவோ உசியி என்ற ஆன்மீக ஆசான் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதை உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானோர் ரேக்கியை பயன்படுத்தி தங்களை குணப்படுத்தி தங்களுடைய குடும்பத்தினர், உறவினர்கள், தம்மை சுற்றி இருப்பவர்களுடைய நோய்களுக்கும் சிகிச்சை செய்து பலனடைந்து வருகிறார்கள். ரேக்கியினுடைய சிறப்பு என்னவென்றால், யாரும் இதை கற்றுக்கொள்ளலாம், எளிதாக இதை பயன்படுத்தலாம், உடனே அதனுடைய பண பலனை உணரலாம். மருந்து, ஊசி, சாதனம், மருத்துவர் இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. உங்களுடைய கைகள், உங்களுடைய மனம், உங்களுடைய ஆற்றல், இந்த சக்திகள் போதுமானது. இந்த ரேக்கியினுடைய நெருப்பை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். ரேக்கியில் கைத்தேர்ந்த வல்லுநர்கள் the energy warm healing fire என்று சொல்லக்கூடிய நெருப்பை பயன்படுத்தி அதை மூலப்பொருளாக வைத்து நிறைய சிகிச்சை செய்வார்கள். வீட்டில் செய்யக்கூடிய பாதுகாப்பான படிப்படியான வழிமுறை இங்கு நாம் கொடுக்கிறோம். இது உண்மையான பயிற்சி. வேண்டுமென்றால் உங்களுக்கு ஆன்லைன் மற்றும் நேரடியாகவும் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். குறைந்த கட்டணத்தில் பயிற்சி கொடுக்கிறோம். ரேக்கியின் படிநிலைகள்: ஒன்று நிலைப்படுத்துதல், ரெண்டு மன அழுத்தம் குறைத்து சுவாசித்தல், மூணு நோக்கம் வைத்தல், நாலாவது கைகளில் எனர்ஜியை உணர்தல், ஐந்து அதனை நோக்கத்துடன் அனுப்புதல், ஆறு சிகிச்சை முடியும் வரை புதிய நிலைக்கு இறக்குதல். இந்த ஆறு படிநிலைகளை வைத்துத்தான் ரேகியினுடைய அனுபவத்தை நாம் சிகிச்சையாக செய்ய முடியும். சிகிச்சைக்கு முன் நோயாளியினுடைய ஒப்புதல் பெற வேண்டும். மருத்துவ சிக்கல்கள், கடுமையான இதய நோய், கண் அறக்கட்டளை, தீவிர சிறுநீர் பிரச்சனை, இதய அற்றாடல் முதலிய உள்ளவர்கள் என்றால் மருத்துவ ஆலோசனையை கேட்டு இந்த ரேக்கி மருத்துவரிடம் மாற்று முறைக்குரிய சிகிச்சை செய்து கொள்ளலாம். நீண்ட நேரம் ஏதாவது வெப்பம் உணர்ந்தால் உடனே இந்த சிகிச்சையை நிறுத்த வேண்டும். நிம்மதியாக உட்கார்ந்து அல்லது கால்களை உங்களுக்கு இயல்பான நிலையில் வைத்துக்கொண்டு இந்த பயிற்சியை செய்யலாம். மூச்சை ஆழமாக இழுத்து வெளியே விட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் செய்யலாம். நான் நிலைப்பாட்டுடன் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று மனதில் சொல்ல வேண்டும். இந்த ரேக்கினுடைய முக்கியமான கோட்பாடு. இதயம், சோலார் பிளக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த தொப்புள் கொடி ஆகிய இடங்களுக்கு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அநாகத மணிப்புற சக்கரங்களுக்கு நம்முடைய சிந்தனையில் சக்திகளை செலுத்த வேண்டும். சிகிச்சையினுடைய நோக்கம் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிலையை குணப்படுத்தவும் வலி குறைக்கவும் இது தேவையாகிறது. கைகளை ஒன்றுக்கொன்று மோதவிட்டு மெதுவாக உரசிக்கொள்ளவும். உரசி வெப்பத்தை ஏற்படுத்தி அந்த உடற்பாதையில் வெப்பமோ அல்லது ஆற்றலோ நெருப்போ உங்களுடைய உணர்வுக்கு கொண்டு வர வேண்டும். உங்களுடைய கைகளை ஒரு பத்து அல்லது இருபது சென்டிமீட்டர் தூரத்திற்கு வைத்துக்கொண்டு உங்களுடைய சக்தி இருக்கிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். இடையில் சிறிது மஞ்சள் நெருப்பாக மின்னும் என கற்பனை செய்யுங்கள். மூச்சை ஆழமாக வெள்ளி தங்க நிற நெருப்பாக உள்நோக்கி இழுக்கிறீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். மூச்சையை வெளியே செலுத்தும் பொழுது அந்த நெருப்பை கைகள் வழியாக வெளியே அனுப்புகிறீர்கள் என்று கற்பனை செய்யுங்கள். சோலார் பிளக்சஸ் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தொப்புள் கொடியில் இந்த நெருப்பு சக்தி உருவாகிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கைகளை முகம், தலை, தொண்டை, மார்பு குழி, குடல், கீழ் நெஞ்சு, முழங்கால் ஆகிய இடங்களில் வைத்து இந்த ஆட்டோ சஜஷன் என்று சொல்லக்கூடிய செல்ஃப் ஹீலிங் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு இடத்திற்கும் வாக்கியம், நோக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். இங்கு நுண்ணுயிர் வெப்பம் குணப்படுத்தப்படுகிறது. கைகள் வழியாக வெளிக்கொள்வதை ஒரு வட்டமாக நகர்த்தலாம் அல்லது உங்களுடைய உள்ளுணர்வுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை செய்யலாம். மற்றவர்களுக்கு சிகிச்சை செய்யும் பொழுது நோயாளியை நிம்மதியாக அமர வைத்து அவருடைய ஒப்புதல் பெற்றுக்கொண்டு முதலில் கைகளில் ஆரோக்கியமான இருபுறங்களையும் மேலே வைத்து எங்கு அதிக வலி, குளிர்ச்சி, வெப்பம் உள்ளது என்று உணர்ந்து கொள்ளுங்கள். கைகளை அந்த பகுதிக்கு வைக்கவும். நீட்சியாக மூணு அல்லது பத்து நிமிடங்கள் இந்த மாதிரி செய்யவும்.
வெளிப்படுத்தும் சக்தியை மெதுவாக பரவ வைத்து பின் அடுத்த இடத்திற்கு நகருங்கள். நெருப்பு அனுப்பும் பொழுது உறுதியான நோக்கம் இருக்கும். ஆனால் சக்தியை தள்ள வேண்டாம். மென்மையான அனுப்புதலை முன்னோக்கி வைக்கவும். சிகிச்சை முடிந்த பின் கைகளை நோயாளியின் மேல் இருந்து மெதுவாக எடுத்துவிட்டு நன்றி என்று உள்ளார்ந்த நன்றியுடன் முடிக்கவும். தரையில் இருந்து சக்தியை வெளியேற்ற நினைத்து பூமியின் கைகளை வைத்துக்கொண்டு நிலைக்கு போட்டு விடுதல், த கிரவுண்டிங், ஃபயர் க்ளோசிங், நெருப்பு அணைந்து விடுக என்று மூன்று நிமிடம் மூன்று முறை சொன்னால் அந்த நெருப்பு அமைந்து அணைந்து விடும். இந்த சிகிச்சைக்கு முன்பும் பின்பும் நன்றி செலுத்துவதற்கு மறவாதீர்கள். நெருப்பை உண்டாக்கி பூமிக்கு அடியில் நெருப்பு சென்றதாக க்ளோசிங் ஃபயர் என்று சொல்லி அந்த நெருப்பை பூமிக்கு அனுப்பிவிடுங்கள் இறுதியில். இது மிக மிக அற்புதமான ஒரு சிகிச்சை. காசு பணம் இல்லாத, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அற்புதமான ஒரு சிகிச்சை. இந்த சிகிச்சை பற்றியும் ரேகியினுடைய முக்கியமான படிநிலைகளை பற்றியும் நாம் ரேக்கி வகுப்புகள் நடத்தி வருகிறோம். இந்த பயிற்சி எடுத்துக்கொள்வது மிக மிக எளிமையான பயிற்சி. கட்டணமும் மிக குறைவான கட்டணம். பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் என்று ரேக்கியை சக்தி பரவ செய்வதற்கான உபகரணங்கள் இலவசமாக கொடுக்கிறோம். அவைகள் ஆன்மீக பொருளாகத்தான் இருக்கும். ஆன்மீக பொருள்கள் எப்பையும் விலை கொடுத்து நாம் வாங்குவதும் இல்லை, கொடுப்பதும் இல்லை. எனவே இந்த பொருள்கள் இலவசமாக கொடுக்கிறோம். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த ரேக்கி பயிற்சியை நீங்களும் செய்து உங்களுடைய ஆரோக்கியம், உங்களை சுற்றியுள்ளவர்களுடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.